Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் நான்கு. விக்ரம் நிறுத்தி நிதானமாய் டீயை உறிஞ்சி குடித்தபடி இருக்க சந்துருவின் இதயம்தான் ஒரு முறை நின்று துடித்தது. பாஸ், இது எப்படி சாத்தியம் என்றான். ஏன்? ஒற்றை கேள்வி தன் புருவத்தை உயர்த்தி கேட்க, இல்ல பாஸ், வினோ அது எவ்வளோ பெரிய கம்பெனின்னு திடீர்னு எப்படி இப்படி ஆகும்? அதுக்கு என்ன பண்றது? இதுக்காக ரெண்டு நாள் என்னோட மூளை ரொம்ப வேலை பார்த்துருக்கு, you know என அவனைப் போலவே திருப்பி கேட்டான் விக்ரமாதித்யன். அப்போ நீங்க தான் ரீசனா என தும்மென சேரில் உட்கார்ந்தான். இதை கண்டுபிடிக்க இவ்வளோ நேரம் உனக்கு? சம்மந்தப்பட்டவன் கண்டுபிடிச்சு என்கிட்டயே வந்துட்டான். நீ ரொம்ப லேட்டுடா, இன்னும் ட்ரைனிங் எடுக்கணும் என சிரித்தபடி கூற சந்துரு என்ன பேசுவது என்று தெரியாமல் இது எப்படி சாத்தியம் என்றும் புரியாமல் விக்ரமை பார்த்தபடி இருந்தான். தேவ் தன் கேபினில் அமர்ந்து தன் வேலையை பார்த்தபடி இருக்க அவன் காரியதரிசி சார் என்றான். என்ன என்பதைப் போல நிமிர்ந்து பார்த்தார். சிஇஓ மிஸ்டர் குப்தா வந்திருக்காரு. தேவ் உடனே வாட், அவரா? ஏன் அவரை எல்லாம் வெயிட் பண்ண வைக்கிறீங்க என எழுந்து வரவேற்க உள்ளே சென்று பதற்றத்துடனே வந்தான் குப்தா. தேவ், வாங்க மிஸ்டர் குப்தா, என்ன இவ்வளோ ஏர்லியரா? அதுவும் ஆஃபீஸுக்கே வந்திருக்கீங்க, எனிதிங் இம்பார்ட்டன்ட்? குப்தா தேவை விசித்திரமாய் பார்த்தபடி கையில் இருந்த ஷேர் மார்க்கெட் ரிப்போர்ட்டை காண்பிக்க அதனை திருப்பி பார்த்த தேவ், எப்படி இப்படி ஆச்சு குப்தா? நீங்க எப்பவும் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்க மாட்டீங்களே, எப்படி இப்படி ஆச்சு? தேவ், நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா இல்ல தெரியாமலா என்றவன், ஓ காட், தென் எப்படி என்னோட எல்லா ஷேர்ஸும் டவுன் ஆகும் என்றான் சற்று கோபமாய். Mister Gupta, what's wrong with you? இதையெல்லாம் என்கிட்ட கேட்டா எப்படி பதில் சொல்ல முடியும் என்றார் குழப்பமாய். ஓ, இதை பத்தி உங்க பையன் மிஸ்டர் விக்ரமாதித்யன் கிட்ட கேட்டா தெரியுமோ? இப்போதுதான் தேவிற்கு எல்லாம் புரிய, எப்போதும் வருந்தி அழைத்தும் இந்தியா வராத மகன் அவனே வருகிறேன் என சொல்லும் போதே யோசிக்காத தன் மடத்தனத்தை நொந்து கொண்டார். குப்தாவும், நான் நல்லா விசாரிச்சிட்டேன் மிஸ்டர் தேவ், அந்த ஷேர் மார்க்கெட் புரோக்கர் தெளிவா சொல்லிட்டாரு, இதுக்கு பின்னாடி இருக்கிறது உங்க பையன்தான்னு. ப்ளீஸ் தேவ், நீங்க சொன்ன அந்த டீலுக்கு எல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னோட மத்த எல்லா பிசினஸையும் விட்டுடுங்க என பாவமாய் சொன்னவனை பார்க்க தேவுக்கும் பாவமாகத்தான் இருந்தது. இல்ல மிஸ்டர் குப்தா, நேத்து தான் விக்கி வந்தான், அவன் பண்ணியிருக்க சான்ஸே இல்ல. குப்தாவோ அட போடா என்பதை போல பார்க்க அதற்கு மேல் தாழ மாட்டாமல் விக்ரமிற்கு கால் செய்தார். விக்ரம் சந்துருவிடம், என்னடா உன் பொண்ணு என்ன சொல்லுது? சந்துருவோ, அட போங்க பாஸ், அது என்னன்னா என்னை யாரோ வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கிற மாதிரி பாக்குது. என்னடா இப்படி சொல்லிட்ட என சிரிக்கவும், பின்ன அதுவும் என்ன பண்ணும், நான் தான் எப்பவும் உங்க கூட தானே சுத்துறேன், அங்க எங்க போறேன்? பாப்பா பரவாயில்ல பாஸ், என் பொண்டாட்டி நீ என்ன கல்யாணம் பண்ணினியா இல்ல உங்க பாஸையான்னு கேக்குறா. விக்ரம் சிரித்தபடி, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே, மாம் வேற கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. You know லண்டன்ல இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பாஸ் சும்மா இருங்க பாஸ், ஆல்ரெடி நான் டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற.
உனக்கு என்னடா டென்ஷன் என்றான் விக்ரம். இந்த குப்தா உங்க அப்பா ரூமுக்குள்ள போய் அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் வெளியே வரல. உள்ள என்ன நடக்குமோ அதுவும் தெரியல. ச்சே, அடுத்து உங்க ரூமுக்குள்ள என்ன நடக்கும்னு யோசிக்கிற. டூ பேட் டா சந்துரு என சிரிக்க, அச்சோ என்னாச்சு பாஸ் உங்களுக்கு, ஏன் இப்படி பேசுறீங்க என இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே தேவின் கால் வர, Dad, Vicky come to my room. Okay dad என கட் செய்தவன் சந்துருவிடம், வா உன் பிக் பாஸ் கூப்பிடுறாரு போகலாம் என அவனையும் கைப்பிடித்து இழுத்து சென்றான். டேட், நீங்க என்னதான் சேர்மனா இருந்தாலும் இப்படி ஒரு சிஇஓவை அடிக்கடி கூப்பிடுறது எல்லாம் ஓவர், பார்த்துக்கோங்க என கதவை தட்டி உள்ளே வந்த விக்ரம் தந்தையுடன் பேசியபடியே வந்தான். இதனை பார்த்த குப்தாவின் கண்களில் வியப்பு மட்டுமே. இவன் ஒருவனால் தன் தொழில் சாம்ராஜ்யமே ஆட்டம் கொண்டு விட்டதை நம்ப முடியவில்லை அவரால். கூடவே அவனின் கம்பீரத்தை எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. தேவ் கடுப்புடன் மகனை பார்த்து, Vicky, meet mister Gupta, C E O of என கூற விக்ரம் அவர் புறம் திரும்பி, ஓ ஹலோ மிஸ்டர் குப்தா என தன் கைகளை நீட்ட குப்தாவும் தன் கைகளை நீட்டினார். Vicky, yes dad. Dev அவனிடம் குப்தா கொடுத்த ஷேர் மார்க்கெட் ரிப்போர்ட்டை கொடுக்க அதை வாங்கி பார்த்தவன், சோ என தேவை பார்த்து கேட்க, நீதான் இதுக்கு பின்னாடி இருக்கியா விக்கி என்றார் கூர்மையாய். விக்ரம் அமைதியாய் இருக்க, விக்கி I need answer. விக்ரமும் எஸ் டேட் என கூலாக சிரித்தபடி கூற, விக்கி இதுல என்ன இருக்கு, நம்ம ஒரு டிமாண்ட் பண்ணோம், he never accept that, so எனக்கு தேவை, நான் எடுத்துக்கிட்டேன், இதுதான் business, so I did it, that's it என தன் தோள்களை குலுக்கியபடி அதே நேரம் நான் இப்படித்தான் என்பதை தெளிவாக விக்ரம் சொல்ல தேவ் குப்தாவை பார்க்க அவரும் கொஞ்சம் கவலையோடு பார்த்து கொண்டு இருந்தார். ஓகே ஓகே விக்கி, ஆனா அவரோட மற்ற பிஸ்னஸ் எல்லாம் டேக் ஓவர் பண்ணக்கூடாது கண்ணா, அவர் நம்மளை விட ரொம்ப வருஷமா பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கிறவர். விக்ரம் பொறுமை இழந்து, சோ விக்கி டேட், நீங்க கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், I will leave now என திரும்பி குப்தாவிடம் nice meeting you mister Gupta என சொல்லியே வெளியே சென்றான். செல்லும் மகனை தடுக்க வழியின்றி பார்த்து கொண்டிருந்தார் தேவ். பின் குப்தாவிடம் திரும்பி, நான் அவன்கிட்ட பேசுறேன் மிஸ்டர் குப்தா, கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும் என நம்பிக்கையுடன் அனுப்பி வைத்தார். எப்படி மகனை சம்மதிக்க வைப்பது என யோசிக்க முடிவில் மனைவி மூலம் சென்றால் மட்டுமே இது சாத்தியம் என முடிவு செய்தார். வீட்டினுள் வந்த தேவ் மனைவியை தேட வேலை செய்பவர்கள் அவள் விக்ரமோடு இருப்பதாய் கூறினார். அங்கே விக்ரம் ஜெயாவின் மடியில் தலையை வைத்துக் கொண்டு தூங்கிக் கொண்டு இருந்தான். ஆறடி ஆண்மகன் குழந்தையாய் தோன்ற ஜெயா அவனுக்கு தலை கோதி தூங்க வைத்துக் கொண்டிருந்தாள். இதனை பார்த்த தேவுக்கு காலையில் தன்னை ஆட்டி வைத்த விக்ரமாயிவன் என அவருக்கு சந்தேகம் வந்தது. தேவை பார்த்ததும் ஜெயா மெதுவாய் அவன் தலையை கீழே வைத்து அவரிடம் வர, என்னாச்சு தேவ், உங்க ஃபேஸ் இவ்வளோ டல்லா இருக்கு? நத்திங் என காலையில் நடந்ததை கூறி, அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு இப்போ இங்க பாரு, சின்ன புள்ள மாதிரி அம்மா மடியில தூங்கிட்டு இருக்கான். ஜெயா சிரித்தபடி, சரி ஓகே விடுங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன், அதான் உன்கிட்ட சொன்னேன் என மனைவியை அணைத்து கொண்டார். அடுத்த நாள் காலையில் விக்ரம் உணவருந்த வந்தவன், மாம் ஸ்ப்ரவுட்ஸ் மட்டும் போதும் என அமர அவன் கேட்டதை வைத்தவர், ஆதி, எஸ் மாம். உனக்கும் அப்பாக்கும் என்ன பிரச்சனை? Nothing mom, just a conversation. Aadhi, daddy கேட்டதை செஞ்சு கொடு, that's it. Mom. Aadhi சற்று அவர் குரல் உயர்ந்துவிட, ஓகே ஓகே என கைகளை மேலே தூக்கி கீழே இறக்கியவன், மாம் சரண்டர் என்றவாறு இடையோடு தாயை கட்டி கொண்டான். அப்போது வந்த தேவ், ஏண்டா இதைத்தானே நானும் நேத்து சொன்னேன்? நேத்து சொன்னது நீங்க டேட், இப்போ சொன்னது my mom. But அதுக்குன்னு உடனே செய்ய முடியாது, I have a demand now என தந்தையை பார்க்க, ஓகே எதுவாயினும் சரி, அவரோட மற்ற பிஸ்னஸை கொடுத்துடு என்றார். ஓகே நான் இப்போ ஆஃபீஸ் போகிறேன், அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறேன். மாம் இன்னைக்கு நான் திரும்பியும் லண்டன் போகணும், ஸோ என்னோட திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க என அவர்கள் சொல்ல வருவதை கூட கேட்காமல் எப்போதும் போல் புயலென வெளியே சென்றான். செல்லும் மகனை பார்த்தபடி தேவ் நிற்க, என்னாச்சு தேவ், எதுக்கு ஆதியை அப்படி பார்க்குறீங்க? எனக்கு இப்போ எல்லாம் இவன் விற்கிற மாதிரியே தெரியல. பின்ன விஜய் ஆதித்யன் மாதிரி தெரியறான். உங்க அப்பா மாதிரியா? ம், அதே வேகம், பிஸ்னஸ்ல அவனோட எத்திக்ஸ், அவனோட கண்ணு, இப்படி எல்லாம் you know. அவரும் அப்படிதான், யார் சொல்றதையும் கேட்க மாட்டாரு. பட் எங்க அம்மா சொன்னா எப்பவும் நோ இல்லை. இவனும் அப்படிதான், உன்கிட்ட மட்டும் அவன் இன்னும் குழந்தையாவே இருக்கான். ம், அவன் எனக்கு எப்பவுமே குழந்தைதான் என்றார். சரிதான், இன்னும் ஒன் மந்த்ல அவனோட தேர்ட்டியத் பர்த்டே வருது. இன்னும் அவன் குழந்தைன்னு சொல்ற நீ உன் மருமக கேட்டா உதப்பா என தேவ் சிரிக்க, அதான் தேவ் எனக்கு கவலையா இருக்கு. அவனுக்கு வரப்போற மனைவி அவனை புரிஞ்சு நடந்துப்பாளா, ஆதியோட வேகத்துக்கு ஈடு கொடுப்பாளா என கண்கள் கலங்கியபடி ஜெயா கூற, ஏய் அதுக்கு ஏன் கண் கலங்குற, உன் மகனை ஆட்டி படைக்கவே ஒருத்தி எங்கேயாவது பிறந்திருப்பா, கவலையை விடு என தன் தோள் சாய்த்து கொண்டார். அவனை ஆட்ட வைக்கப் போகும் அந்த ஒருத்தி இங்கே காலை உணவை ஆர்ப்பாட்டமாய் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அத்தை, உங்க சமையலை உங்க அம்மாக்கு சொல்லிக் கொடுங்க, வர வர உப்புன்னு நினைச்சு சீனிய போடுது, ஒன்னும் வாயில வைக்க முடியல என காலையிலேயே இட்லியை கறிக்குழம்புடன் பிரட்டி சாப்பிட்டபடி சொல்லிக் கொண்டிருந்தாள் தமிழ். ஏண்டி சொல்ல மாட்டேன், நேரத்துக்கு வக்கனையா வடிச்சு போடுறேன்ல, அதான் இப்படி பேச சொல்லுது என வெத்தலையை வாயில் வைத்தபடி செல்லம்மா பதில் சொல்ல, அதை காதில் வாங்காமல் இன்னும் ரெண்டு இட்லிகளை உள்ளே தள்ளி கொண்டிருந்தாள் தமிழ்.
பிரகாஷ், ஆச்சி நீங்க சொல்றது அவ கேட்டதானே, இன்னும் இட்லியை உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கா, எனக்கெல்லாம் இருக்கான்னு கூட தெரியல, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குந்தாணி கணக்கா இருக்கா. தமிழ் கோபமாய் பார்த்தபடி, அத்தை இன்னும் நாலு இட்லி வைங்க, நான் கோபமா இருக்கேன் என மேலும் உள்ளே தள்ள, அடியே இது நடி மொரட்டு கோபமா இருக்கு, இதெல்லாம் நமக்கு கட்டாதுடி என்றான் சிரித்தபடி. சரிதான் போடா என சாப்பிட்டு எழுந்தவள், அத்தை மதியம் கறி கோலா சுக்கா எல்லாம் செஞ்சிடுங்க, அப்புறம் சாயந்தரம் ஆப்பமெல்லாம் செய்யாம வெள்ளை பணியாரமும் நல்ல செவப்பா கார சட்னி செஞ்சிடுங்க என தேவைகளை அடுக்கிக் கொண்டே போக பிரகாஷ், ஏண்டி எங்க அம்மாவை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்றான். ம், எனக்கு அத்தை மாதிரி தெரியுதுடா, உடஞ்சிடப்பா என அவன் தலையை தட்டியபடி ஓடினாள். உன்ன இருடி என துரத்த போக சாரதா மகனின் கையை பிடித்து நிறுத்தி, விடுடா சின்ன புள்ளைய போய் வம்பு பண்ணிக்கிட்டு. அட போங்கம்மா, அவ குழந்தை அவங்களுக்கு நல்லா அரிசி போடுற குந்தாணி மாதிரி இருக்கிறா, எப்படி அடிச்சுட்டு போறா தெரியுமா என அவள் அடித்த தலையை தடவியபடி அவள் சென்ற திசையை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தான் பிரகாஷ். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.